Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஏழரை லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு வந்த சிஏஜி அறிக்கை இந்தியாவுல எந்த ஊடகமும் வாயவே திறக்கல, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு சிவிசி சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அறிக்கைன்னு ஒண்ணு வந்துச்சு. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வழக்குகள் இந்திய ஒன்றிய அரசு அதிகாரிகள் மேல ஊழல் வழக்கு பதிவாயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துல மட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்துச்சு. இப்போ சமீபத்துல niti aayog அதனுடைய தலைவர் பி we are Subramanian அப்படிங்கிறவரு மோடி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர். அவர் ஒரு பெரிய பாம்பை தூக்கி போட்டிருக்கிறாரு. பின்வாசல் வழியா அரசியல் சட்டத்துக்கு முரணாக மோடி அவர்கள் வந்து பினான்சியல் பாலிசிஸ் எல்லாம் தலையிட்டாரு, மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரிகளை வந்து குறைக்கிறதுக்கு எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தார் அப்படிங்கிற பல தகவல்களை தகவல்களை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பட்ஜெட் காட்டுறாங்க இல்லையா, அதுல நிறைய குளறுபடி இருக்கு, பல்வேறு கட்டங்களாக உண்மைகளை மறைச்சுதான் வெளியிடுறாங்க, வெளிப்படையா வச்சா இந்த அரசு வந்து எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்ற தகவல் எல்லாம் வெளியே வந்துரும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறாரு. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரக்கல பிரபாகர் அவர்களும் சமீபத்துல ஒரு பெரிய புக்கை எழுதியிருந்தார். சோ இப்போ இந்த மாதிரி மோடி அரசாங்கத்தினுடைய முறைகேடுகள் ஊழல்கள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதன் பின்னணியில என்ன இருக்கு? ஏன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசு அதிகாரிகளுக்கு தெரியும் இந்த ஆட்சியினுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு மக்கள் மத்தியில, அது தோல்வியை நோக்கி போச்சுன்னா ஒவ்வொரு உண்மையா வெளியே விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அது நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ஒரு சென்சிபிளான டாபிக், ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான டாபிக். ஸோ நேயர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிபேட்டை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசுறது தான் வந்து நம்மளுடைய வந்து இன்ட்ரெஸ்டும் கூட. ஸோ நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து கொடுத்தீங்க. இந்த நித்தி ஆயோகோட இப்போதைக்கு சிஇஓவா இருக்கிற பி we are Subramaniam பேசின இந்த விஷயங்களை இதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு ஒண்ணா அடுக்கிட்டே வந்தீங்க. இந்த ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ஊழல், கோடி ஊழல் சிஏஜி அறிக்கையில வந்தது, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகலா பிரபாகரன், இன்னும் பல எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது இந்த அரசாங்கத்துக்கிட்ட எங்களால வேலை செய்ய முடியாதுன்னு போன ரகுராம் ராஜனாக இருக்கட்டும், உர்ஜித் பட்டேலாக இருக்கட்டும், அதாவது இவெல்லாம் முன்னாள் ஆர்பிஐ கவர்னர், பிறகு எக்கனாமிக் அட்வைசரா இருந்த அரவிந்த் சுப்பிரமணியமாக இருக்கட்டும், அப்புறம் அரவிந்த் பனேகிரியாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பிளானிங் கமிஷன்ல வந்து இருந்த டாப் பியூரோக்ராட்ஸ் தோழர். அரசாங்கத்திற்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்கள், தேவைப்பட்டால் இந்தியா ஆட்சி அதிகாரத்தில வந்து ஒரு முக்கிய பங்கு பங்காளர்கள் அவங்க. அவங்கள கேட்காம வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்படாது அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு டாப் லெவல் பியூரோக்ராட்ஸ் இவங்க எல்லாரும். நீங்க ரகுராம் ராஜனாக இருக்கட்டும், நான் சொன்ன அத்தனை நபர்களும், இதெல்லாம் நம்ம நினைவு கூற வேண்டும். ஏன்னா இன்னைக்கு மட்டும் அவர் சொல்லல, இந்த பி we are சுப்பிரமணியம்ங்கிறவர் வந்து அவர் வந்து கரண்ட்லி சர்விங் இந்த கவர்மெண்ட்ல வந்து நியமிக்கப்பட்டவர், இந்த கவர்மெண்டால நியமிக்கப்பட்டவர். இதுதான் ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒரு ஆள் வந்து அந்த அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டு அந்த அரசுக்கு எதிரான விஷயங்களை பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பட் ரகுராம் ராஜன், அரவிந்த் சுப்பிரமணியம், அரவிந்த் பனேக்ரியா போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து இங்க எங்களால வேலை செய்ய முடியாது, எங்களுடைய பர்சனல் காரணங்களுக்காக நாங்க வெளியே போறோம்னு சொல்லிட்டு போனவங்க. ஆனா அதே ரகுராம் ராஜனார் ராஜனாக இருக்கட்டும், அரவிந்த் சுப்பிரமணியமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தமிழ்நாட்டோட சீஃப் எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில்ல வந்து மெம்பர்ஸா இருக்காங்க. தமிழக அரசுக்கு வந்து ஆலோசனை வந்து வழங்கிட்டு வராங்க. இப்போ வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்லாம் எதுவும் வந்து பாதிக்கலையா, பர்சனல் காரணங்கள் எல்லாம் எதுவும் இல்லையா? தமிழக அரசுக்காக வேலை செய்ய முடிஞ்ச அவங்க ஏன் இந்தியாவுடைய நலனுக்காக ஏன் வேலை செய்ய முடியலங்கிற ஒரு கேள்வியை நான் மக்கள்கிட்டயே விடுறேன். ஏன்னா நீங்க பாருங்க, எல்லாருமே தோழர், இப்ப நமக்காக இருக்கட்டும், இப்ப நம்ம ஒரு சாதாரண ஒரு சின்ன இடத்துல வேலை செய்யறோம், ஒரு மிக பெரிய நிறுவனத்துல பெரிய இடத்துல பெரிய அட்டென்ஷன் கிடைக்கணும் போது அந்த வேலையை நம்ம நிராகரிச்சு போவோமா? கிடையாது. இப்ப kopase, தமிழ் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு பல சேனல்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய யூடியூப்ல வந்து யூடியூப் ரூட்டர்ஸ் இருக்காரு, அயன் கார்த்திகேயன் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து தமிழக அளவுல வந்து ஃபேமஸ், சரிங்களா? இந்திய அளவுல வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போக மாட்டாங்களா?
கண்டிப்பா.
ஆஹ் ஆனா இந்திய அளவுல வந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளை கிடைத்தோ, அதுவும் ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்து எனக்கு வேலை செய்ய பிடிக்கல நான் போறேன் அப்படின்னு சொன்ன ரகுராம் ராஜன் இன்னைக்கு தமிழக அரசுக்கு வந்து ஆலோசனை வழங்கிட்டு இருக்காரு. இந்த முரணை நீங்க பாருங்க. சோ ஆட்சியாளர்கள் கிட்ட இருக்கிற சிக்கல்கள், அவரால் அப்போ அங்க என்ன சிக்கல் இருக்கு, நரேந்திர மோடியோட கவர்மெண்ட் கிட்ட என்னால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா இதுல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்களால வெளியே சொல்ல முடியாது, ஏன்னா அதற்கு அவங்களுக்கு ஏகப்பட்ட அழுத்தங்கள் இருக்கலாம், அவங்க குடும்பத்துக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள் வரலாம். இது ஒரு பக்கம்.
ம்.
அப்புறம் நீங்க இந்த ஊழல் குறித்து நிறைய சொன்னீங்க. தமிழக அரசும் வந்து அப்பப்போ தமிழக அரசாக இருக்கட்டும், முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், இங்க இருக்கிற மூத்த அமைச்சர்களாக இருக்கட்டும், ஒன்றிய அரசு இது போன்ற தவறுகள் செய்யும் போது முதல் கேள்வி தமிழ்நாட்டிலிருந்து தான் வரும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த உடனே நம்ம முதலமைச்சர், நம்மளுடைய நிதியமைச்சர், அன்றைய நிதியமைச்சர், அதன் பிறகு இப்ப இருக்கிற வந்து தொழில் வளத்துறை அமைச்சர், இவங்க எல்லாம் கேள்வி கேட்டாங்க தோழர்.
ம்.
ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து நம்ம இது குறித்து அதிகம் விவாதிக்கணும்னு சொல்லி எந்த மாநிலமும் அதுக்கப்புறம் பேசல.
ம்.
அதன் பிறகு ராஜீவ் காந்தி வந்து அதை பார்லிமெண்ட்ல பேசினாரு. அது அதுக்காக தான் வந்து அவரை வந்து கட்டம் கட்டினார்கள். சோ வந்து இது போல இந்த niti aayog என்பதே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய பிரெயின் சைல்டு.
ராகுல், ராகுல்.
ஏன்னா இதற்கு முன்னாடி இது பிளானிங் கமிஷனாக இருந்தது. இந்த பிளானிங் கமிஷனை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடி தோழர். இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே வந்து பிளானிங் கமிஷன் ஒண்ணு இருக்கு, அது தேவைப்படுது, அதுல வந்து திட்டங்கள் வந்து தீர்க்கப்ப, ஏன்னா நாட்டுக்கு எது தேவை, எது ரொம்ப பிரதான முக்கியமான திட்டங்கள்னு சொல்லிட்டு அந்த பிளானிங் கமிஷன் தான் வந்து கொடுக்கும். சோ அதை வந்து என்ன பண்ணாங்க, நித்தி ஆயோக்னு சொல்லிட்டு மாற்றி விட்டார்கள். மாற்றிவிட்டு அதற்கு தான் வந்து இவங்க வந்து அது ஒரு அதிகாரங்களை வந்து குறைத்து விட்டார்கள். சோ லிட்டரலா என்ன பண்ணாங்கன்னா டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க தோழர். அதிகாரம் மொத்தத்தையும் வந்து அவங்க கிட்ட வச்சுக்கிட்டாங்க. அதாவது பிஎம்ஓ ஆபீஸ்லயும் ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வச்சுக்கிட்டாங்க. மத்த இது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வந்து வீக்கெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்க உதாரணமாக சொல்ல போனால் சிஏஜி ஆக இருக்கட்டும், இப்போ இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆக இருக்கட்டும், சிபிஐ, இன்கம் டாக்ஸ், அப்புறம் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு யாருடைய கடைக்கண் பார்வையில் இருக்கு?
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு அட்டானமஸ் இருக்கா? அட்டானமிக் பாடி தானே அது. தன்னிச்சையாக அவங்க செயல்படுறாங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு டைரக்ஷன்ஸ் வந்து ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வருது.
ம்.
சோ ஒன்றிய அரசோடைய கடைக்கண் பார்வையில தான் வந்து அவங்க வந்து இயங்குறாங்க. சார் அதே தான் இந்த விஷயமும் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஓபன் அப் பண்ணது வந்து நம்ம நிச்சயம் வந்து மக்களோ இல்ல நேயர்களோ வந்து புரிஞ்சுக்கணும். என்ன ட்ரை பண்ணார் மோடி? மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகளை வந்து குறைக்க சொல்லி கேட்டிருக்காரு. இல்ல என்ன ஒரு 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 ஆச்சரியமான புள்ளி என்னவென்றால், இந்த பேச்சுவார்த்தை நடத்திய போது இவர் வந்து one of the secretaries of Modi கவர்மெண்டா இருந்திருக்காரு.
ம்.
அப்போ பிஎம்ஓல வந்து கிட்டத்தட்ட பல செக்ரட்டரிஸ் இருப்பாங்க தோழர். நம்ம அதை வந்து ஒரு ஒரு எபிசோட்ல நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
பி கே மிஸ்ரா மிஸ்ராஸ் தான் வந்து அதிகமா வந்து பால இந்தியாவுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியா இருந்திருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியில சார்ந்தவங்க தான் வந்து பிரின்சிபல் செக்ரட்டரி போஸ்ட்ல வந்து கிரியே இருந்திருக்காங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அது போல பிரதமர் அலுவலகத்துல வந்து ஒரு இருபது செக்ரட்டரிஸ் இருக்காங்கன்னா, அதான் பிரதமருக்காகவே பிரத்யேகமாக ஒரு இருபது செக்ரட்டரிஸ் இயங்குறாங்கன்னா அதுல ஒன் ஆஃப் the active செக்ரட்டரியா இவர் வந்து இருந்தார். இவர் அந்த செக்ரட்டரியா இருக்கும் போதுதான் மோடி அரசாங்கத்தோட கொள்கை என்ன? Strong centre weak states.
ம்.
Strong centre weak state, the state which is depend on the centre for its financial capabilities, அதாவது அண்ட் it's requirements. மாநிலங்களுடைய நிதி தேவைகளுக்கும் நிதி மேலாண்மைக்கும் ஒன்றிய அரசை சார்ந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி விட வேண்டும். அதற்காகத்தான் என்ன பண்றாரு அவரு, இந்த Finance Commission of India. Finance Commission of India வந்து எங்கிருந்து வருது? அதுவும் கான்ஸ்டிடியூஷன்ல வந்து சொல்லப்பட்டிருக்கும் ஒரு அங்கம். கான்ஸ்டிடியூஷன்ல வந்து பினான்ஸ் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு ஒண்ணு இருக்கணும். அவங்க எவ்ரி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு முறை பினான்சியல் பாலிசிஸா அரசாங்கத்திற்கு, அதுவும் ஒரு அட்டானமஸ் பாடி போல, அதுலயும் ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டு எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இல்லாமல் நாட்டுல பொருளாதாரம் எப்படி இருக்கு, டாக்ஸிங் எப்படி இருக்கு, ஜிடிபி எந்த அளவுக்கு இருக்கு, எந்தெந்த ஏரியாலலாம் இன்னும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எந்தெந்த ஏரியால நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸை குறைக்கணும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கணும், எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ், அப்புறம் பெட்ரோலியம் ரிசர்வ்ஸ், ஆயில் ரிசர்வ்ஸ், இதெல்லாம் வந்து எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும், கோல்டு ரிசர்வ்ஸ் இதை எப்படி நம்ம வந்து ரெகுலேட் பண்ணணும், இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நமக்கு இந்த பினான்ஸ் கமிஷன் வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அதை வந்து செபி வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. Security Exchange Board of India அவங்க தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த செக்யூரிட்டி அந்த செபியை கூட வந்து இவங்க வந்து இவர்களுக்கு தேவையான ஆட்களை வந்து மூலமாக அமர்த்தி தான் அந்த நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடிகள், பல லட்ச கோடிகள் வந்து ஊழல் செஞ்சாங்க. சித்ரா ராமகிருஷ்ணா உங்களுக்கு தெரியும். அந்த அம்மாவோட போட்டோ எப்படி கூகுள்ல இப்படி இருக்கும், சித்ரா ராமகிருஷ்ணா அப்படின்னு இருக்கும்.
ம்.
இந்த ஒரு போட்டோ தான் பார்க்க முடியும். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்க. துணிவு படத்துல ஆரம்ப கட்டத்திலே இந்த காட்சிகள்லாம் வரும். நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல அந்த ஃப்ராட் எப்படி பண்றாங்கன்னு.
ஆ, அந்த படமே இந்த படமே இத இந்த கதையை அடிப்படையில தான் வச்சு எடுத்தாங்கன்னாங்க. இதே இது டூ ஜி வழக்கோட கம்பேர் பண்றப்ப டூ ஜிக்கும் கனிமொழி அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாம கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில வச்சிருந்தாங்க. அன்னைக்கு இருந்த இதே காங்கிரஸ்
சம்பந்தம் இருக்கு. கனிமொழி அவர்கள் வந்து திமுக தானே
இல்ல, அன்னைக்கு அவ்வளவு ஜனநாயக அடிப்படையில காங்கிரஸும் இருந்துச்சு. காங்கிரஸ் மேல ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் இருக்கு இந்த நடவ-, நடவடிக்கையில. பட் எந்த அளவுக்கு
தோழர். அதை நான் அதை நான் ஜனநாயக தன்மையா பார்க்க மாட்டேன் தோழர். காங்கிரஸ் வந்து திமுக வந்து வஞ்சித்து விட்டது. திமுகவை வந்து அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே ரெண்டாயிரத்தி நாலு டு ஒன்பது வந்து அவங்க திமுகவை டீல் பண்ண விதம் வேற, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலு வந்து அவங்க திமுகவை டீல் பண்ண விதம் வேற.
ம்.
அங்க ஏன் இன்ன இன்ன வரைக்கும் தோழர் சிதம்பரம் இருக்காருல்ல, அன்றைய ஹோம் மினிஸ்டரா இருந்தார்ல, அவர் இன்ன வரைக்கும் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் பத்தியும் இல்ல இந்த சிஏஜி ஊழல்கள் பத்தியோ இல்ல அதானி குறித்தோ அவர் வந்து ராகுல் காந்தி அளவுக்கு பேசியிருக்காரானா கிடையாது.
ம். இல்ல, ராகுல் காந்தி தவிர வேற யாருமே பேசலையே காங்கிரஸ்.
அப்போ உங்களுக்கு வந்து திமுகவை வந்து அன்னைக்கு இவங்க தான் வந்து கார்னர் பண்ணாங்க. ஏன்னா அரெஸ்ட் பண்ணது இவங்களோ இவங்க கட்டுப்பாட்டில் இருந்த வந்து சிபிஐ தான், புரியுதுங்களா? ஆதாரமே இல்லாம ஆதாரமே இல்லாமல் ஆ ராசாவையும் கனிமொழி அவர்களையும் வந்து அரெஸ்ட் செய்து ஜெயில திகார் சிறையில் வைத்து அதை இன்னி வரைக்கும் ஒரு கிண்டல் கேலி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அந்த புள்ளி விவரங்களை வந்து அந்த என்எஸ்சியில வந்து பப்ளிஷ் பண்றதுக்கு கொஞ்சம் நிமிடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான நபர்களுக்கு வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான டீடைல்ஸ் வந்து லீக் பண்ணீங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை விட ஒரு அயோக்கியத்தனம் இருக்க முடியுமா? இதை செய்த அந்த சித்ரா ராமகிருஷ்ணனை பத்தி இப்ப ஆ ராசானா நீங்க போய் யார வேணாலும் கேளுங்க, வட இந்தியாவில ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி எடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டார்கள். ஆனா அவர் வந்து அது இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு வந்துட்டாங்க. ஆனா சித்ரா ராமகிருஷ்ணன்னா யாருக்குன்னு பாதி பேருக்குமே தெரியாது. ஏன் தமிழ்நாட்டிலேயே நீங்க சித்ரா ராமகிருஷ்ணனா யாருக்கும் தெரியாது.
அந்த அளவுக்கு
ஊடகத்துல வேலை செய்யற சிலர்கள், அதே மாதிரி பொது விஷயங்களை ரொம்ப ஆக்டிவா இன்வால்வ் ஆகக்கூடிய நம்மை போன்ற நபர்கள் மட்டும்தான் தொடர்ந்து அவங்கள பத்தி பேசிட்டு வரோம். மத்தபடி யாரும் அவங்கள பத்தி பேசுறது இல்ல.
இப்போ, பிவிஆர் அவர் வந்து சுப்பிரமணியன் வந்து இப்ப இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியும், ஏன்னா இந்த மோடி அரசாங்கத்துல அரசு அதிகாரியா இருந்து இந்த அரசு ஒரு முறைகேட்டுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய தகவலை வெளியே சொன்னா, இப்ப சிஏஜி அறிக்கையில வெளியிட்டு அந்த சி அந்த அலு அந்த அரசு அதிகாரிகள் எல்லாருமே டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டாங்க. அது மாதிரி இப்போ ஜட்ஜு
இல்ல தோழர் தெரிந்தேதான் அவர் பேசியிருக்கிறார். அது ஆக்சுவலா நம்ம வரவேற்கிறோம். ரொம்ப லேட்டா பேசினாலும் அவர் பேசுறாருன்றதை நம்ம வரவேற்கிறோம். நீங்க இதுல இன்னொரு விஷயங்களை பாருங்க. நீங்க வந்து மோடி அவர்கள் இந்த ராமர் கோயில் திறப்பு விழாலேயே அவருக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அது பார்ப்பனிய பார்ப்பனியம் வந்து ஒருபோதும் வந்து ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாது.
ம்.
அது வந்து it is orthodox to the core. ஆர்த்தடாக்ஸ்னா என்ன? எதற்கும் நான் மாற மாட்டேன், நான் பிடித்த நான் பழகிய விஷயங்களை, நான் இப்ப ஃபாலோ பண்ண விஷயங்களை தான் நான் இன்னைக்கு நான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்கிறது ஆர்த்தடாக்சிசம். சோ ஆர்த்தடாக்ஸ் பிராமின்ஸ், பார்ப்பனிய சிந்தனைகள் உள்ளவர்கள் மோடியை வந்து இந்த ராமர் திறப்பு விழா வந்து செய்யக்கூடாதுன்னு தான் அவங்க ஓப்பனா சொல்றாங்க. அதை எதிர்த்து அரசியல் செய்வதுதான் திமுகவுடைய சமூக நீதி ஆட்சின்னு உதயநிதி சொல்றாரு.
ம்.
இப்ப மாநாடு, சேலம் மாநாடு எதுக்கு நடக்குது? ஸ்டேட் அட்டானமி குறித்து பேசுறாங்க. அதுல அவர் போகும்போது சொல்றாரு, மீடியா கேக்குறாங்க, நீங்க ராமர் கோயிலுக்கு வந்து நீங்க போவீங்களா? நாங்க போக மாட்டோங்க, ராமர் கோயில் கட்டிக்கோ, அதை பத்தி பிரச்சனை இல்ல, நீ ஒரு மசூதி இடிச்சுட்டு தானே கட்டுற.
ம்.
அதே போல அந்த பிரதமரையே வந்து வர வேணாம்னு சொல்றாங்களே, அது பிரதமராகவே இருந்தாலும் அவர் வந்து வரக்கூடாது.
ம்.
எந்த காரணத்துக்காக சொல்றாங்க? சமூக நீதி.
ம்.
பிறப்பால் வந்து ஒரு பார்ப்பனர் அல்ல, அவர் ஒரு சூத்திரன். ஒரு சூத்திரன் வந்து ஒரு ராமர் கோயிலை வந்து எப்படி திறக்கலாம் அப்படிங்கிற அந்த கேள்விதான் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கணும். ஆனா அதை பத்தி பேசாம மோடி வந்து தனுஷ்கோடி போறார், மோடி வந்து அங்க போறார், இங்க போறார், அவர் போய் கீழே படுக்கிறார், தரையில தூங்குறார், இதை பத்தி இருக்கு. ஆனா பி we are Subramaniam வந்து அருமையா சொல்லியிருக்காரு, இதுல நிறைய டேட்டாஸ் வந்து மறைக்கிறாங்க தோழர். இதில் எனக்கு தெரிஞ்ச தோழர், இது நமக்கு ரொம்ப பழைய டாபிக். அதாவது நமக்கு சொல்றேன், நமக்கு நம்ம இதை வந்து பல பல கட்டத்துல பேசியிருக்கோம். இவங்க ஜிடிபியோடைய ப்ரொஜெக்ஷன்ஸே மாத்துறவங்க தோழர். இவங்க ஜிடிபி பூரா வந்து பப்ளிஷ் பண்ணாங்க.
ம்.
நீங்க என்னோட நினைவு சரியாக இருக்குமே ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழோ பதினெட்டோ பதினெட்டோ பத்தொன்பதோ அந்த வருஷத்துல ஜிடிபி வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு பப்ளிஷ் பண்ணாங்க தோழர். ஜிடிபி ப்ரொஜெக்ஷன் சொல்லிட்டு four point five percentage five point six percentage something publish பண்ணாங்க.
ம்.
உடனே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவ்வளவுதான் எங்க இந்த வருஷம் வந்து எவ்வளவு தொழில் வளர்ச்சி வந்தது, இவ்வளவுதான் ஜிடிபி ஆன உடனே இல்ல இல்ல நாங்க வந்து கொஞ்சம் அதை மாத்தி பப்ளிஷ் பண்ணிட்டோம், எங்க கிட்ட இன்னும் முழு தரவுகளும் வரல, இப்ப மறுபடியும் பப்ளிஷ் பண்ற பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பென்சில் ஒரு ரப்பர் எடுத்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு ஜிடிபி ப்ரொஜெக்ஷன்ஸ் பண்ணாங்க தோழர். இது நடந்துச்சு. நீங்க வந்து நீங்க நீங்க கூகுள்ல போயிட்டு Union Government of India G D P projections incorrect G D P projections அப்படின்னு நீங்க போட்டு நீங்க சர்ச் கொடுங்க, உங்களுக்கு அது குறித்த எல்லா டேட்டாஸும் வரும். ஏன்னா இதை பத்தி யாரும் பேசுறதில்ல. ஜிடிபியவே மாத்தி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ப சிதம்பரம் வந்து அந்த செஷன்ல வந்து ராஜ்யசபால வந்து பேசுறாரு, ஐயா ஜிடிபியை வந்து மாத்தி சொல்றீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? இது எப்படி தெரியுமா இருக்கு தோழர்? நீங்க வந்து இப்போ நம்ம நம்மளோட பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க.
அவங்க ஒரு மதிப்பெண் எடுப்பாங்க. மதிப்பெண் எடுத்து இப்ப கிரேடிங் சிஸ்டம் அவன் வந்து A A one A two A three. இப்போ நம்ம போய் என்ன பண்றோம், இல்ல இல்ல என் பையன் அவன் கொஞ்சம் பாருங்க, நான் ரொம்ப சமுதாயத்துல ரொம்ப பெரிய ஆளு, அதனால என் பையங்கிறதால அந்த மார்க் எல்லாம் கொஞ்சம் அழிச்சிட்டு அவனை ஏ ஏ ஒன்ல போடுங்க, ஏ டூல போடுங்க, பி கிரேட்ல வைக்காதீங்க. இது இதை மாற்றினால் அது எத்தகைய விளைவை ஏற்படுத்தும் சொல்ல, நாளைக்கு அந்த பையனுக்கு படிக்கணுன்ற மோட்டிவேஷன் வருமா? இல்லப்பா எது பண்ணாலும் நம்ம அப்பா வந்து பேசி நம்மளை வந்து கிரேடிங் வந்து ஏ கிரேட்ல வந்து வச்சுட்டு போயிடுவாரு. அது போலதான் இவங்க வந்து ஜிடிபி ப்ரொஜெக்ஷன்ஸே நீ தவறா சொல்றனா உன்னை நீயே ஏமாத்திக்கிறது போல இது, சரிங்களா? அதன் பிறகு கொரோனா வந்தது. கொரோனா வந்த பின்னாடி ஜிடிபி மைனஸ்ல போச்சு. அது அதுதான் இவர் வந்து பி we are Subramaniam ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு. இவங்க கிட்ட எல்லா டேட்டாவும் தவறாக இருக்கிறது, உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா சிஸ்டம்னு ஒண்ணு அவங்க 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 பாக்குறாங்க இல்லையா, இத்தனை வருஷமா எப்படி ஜிடிபியோட ரேட்டிங்கா இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு துறை சார்ந்த அந்த டேட்டாஸை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். நீங்க அதுல வந்து திருத்தனமான வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும்?
ஆஹ் இப்போ ஒரு ஃபைட், அதாவது இந்த சிஏஜி அறிக்கை, அந்த அந்த அறிக்கை வந்துச்சு இல்லையா, அப்பவே ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. என்னன்னா மோடி அரசாங்கத்துக்குள்ள குஜராத்திகள் வெர்சஸ் பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு ஃபைட் ஆரம்பிச்சிருச்சு.
அதான் தோழர், சிம்பிள் தோழர், அதுதான் தோழர். இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த பி we are Subramaniam வந்து பார்ப்பனிய பார்ப்பனிய லாபி இவரு. இன்னைக்கு அவர் வந்து அவர் ஒண்ணும் உத்தம உத்தமன் கிடையாது, புரியுதுங்களா? அவர் வந்தும் இந்த நாட்டு மீது இருக்கிற அக்கறையில எல்லாம் அவர் பேசல. அவர் பேசுனது நல்ல விஷயம். ஏன்னா நமக்கு வந்து இங்க இப்போ இப்போ வந்து வீழ்த்தப்பட வேண்டிய எதிரி எதிரி வந்து மோடி. ஆனா மோடியை எதிர்த்து சாமானிய யாருன்னா பேசுறான்னா இல்ல, பார்ப்பனியம் தான் பேசுது. ஏன்னா பார் வந்து பார்ப்பனியம் விசஸ் மோடின்னு ஒரு வந்து ஒரு சண்டை வந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட். குஜராத் அதை வந்து நீங்க ஆபீசஸ்ல ஆபீஸ் பேரர்ஸ்ல வந்து குஜராத்தி விசஸ் பனியாஸ் அப்படின்னு இருக்கும், இல்ல குஜராத்தி விசஸ் பார்ப்பனர்கள் இருக்கட்டும். அது அந்த அந்த சண்டை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, நமக்கு பார்த்தாலே தெரியுது. சொல்லுங்க தோழர்.
சோ அதன் அடிப்படையில தான் இப்ப அடுத்தடுத்து மோடி அரசாங்கத்துக்கு கீழே நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், எதெல்லாம் அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி நடந்திருக்கிறாங்க, பேக்டோர் வழியா, ஏன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, பின்வாசல் வழியா இவங்க வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து எப்படி ஒரு அதானி நிறுவனத்தை வந்து ஒரு தாக்கு தாக்குச்சோ அதே மாதிரி இந்த அரசுக்கும் ஒரு நாள் இருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி வச்சுட்டு போறாரு பி we are Subramanian. So அடுத்தடுத்த மாதங்கள்
இல்ல அவரு அதாவது அடுத்து அடுத்து இவங்களோட செயல் திட்டமா இருக்கலாம் அது. அடுத்து வந்து இப்ப ஹிண்டன்பர்க் வந்து அமெரிக்கா பேஸ்ட் ஒரு ஃபேர்ம் அது, அவங்க வந்து அதானிக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு இப்ப உச்சநீதிமன்றம் வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதானி வந்து அப்பழுக்கற்ற ஒரு பிசினஸ் மேன் வந்து கொடுத்துட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, இந்தியாவுக்கே கிடைச்ச வெற்றி எல்லாம் பாராட்டாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல
இல்ல இல்ல அது முடியல, இன்னும் ஃபுல்லா முடியல சார். அதாவது தனி எஸ்ஐடி வேணா செபி விசாரிக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
போதும் தோழர், செபி விசா அவர் அதுதானே கேக்குறாரு, செபி விசாரிட்டு தானே சொல்றாரு அவரு.
தோழர், செபினா யாரு தோழர்? செபினா யாரு?
ஆஹ் செபில அவங்க சம்மந்தி இருக்காங்கல்ல, அதானியுடைய சம்மந்தி.
அவ்வளவுதான் தோழர். அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அங்க இருக்காங்க. சோ செபி இங்க அவங்க கேக்குறது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ங்கிறது ஒரு கண்ணு முன்ன பின்ன தெரியாத ஒரு குழு, யார் வேணாலும் இருக்கலாம். அந்த குழுல ஒரு ஒரு மைக்கேல் டி குன்ஹா போல ஒரு நேர்மையான ஒரு ஆளா இருக்கலாம், இல்ல வந்து உன்னை உன்னையே தூக்கி சாப்பிடுற போல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பனுக்கு ஒப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளா இருக்கலாம். சோ எஸ்ஐடி வந்து எப்பவுமே ரிஸ்க் தான் தோழர். It's an unpredictable horse S I T. அதனாலதான் அது எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு தெரிந்த, எங்களுக்கு பழக்கப்பட்ட எங்க ஊருக்காரன் செபியில இருக்கான், அதாவது செபிக்கு நீங்க கொடுத்துருங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ ஏத்துக்கிற ஜாமி அப்படின்னு தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. சோ
எஸ்ஐடின்னு போனாங்கன்னா எதிர்கட்சி உறுப்பினர்களும் இருக்கணும்.
ஆமா தோழர், எதிர்கட்சி அதான் இதே ஒரு சீனியர் சீனியர் ஜட்ஜை போட்டாங்கன்னா என்ன தோழர் பண்ணுவீங்க? ஒரு சீனியர் கவுன்சிலர் ஒரு சீனியர் கவுன்சிலர் போட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவன்கிட்ட எல்லாம் நீங்க போய் நீங்க போய் பேசுனீங்கன்னா கூட அவன் உடனே உடனே மீடியாக்கு சொல்லிடுவான். ஸோ இதெல்லாம் நிறைய சிக்கல் இருக்கு. அதனாலதான் அவன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இப்போ இங்க கூட பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ தனி நீதிபதி விசாரிக்கணும்னு சொல்லி அது திருப்தி இல்லைன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அந்த டீமோடைய கம்போசிஷனே வந்து வேற மாதிரி இருக்கும். எதிர்கட்சி சார்ந்த ஒருத்தர் இருப்பாங்க, அப்புறம் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர் இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த அதோட அதோட காம்பினேஷனே ஒரு மாதிரி ரொம்ப அலாமிங்கா தான் இருக்கும். அதனாலதான் வந்து அது வேண்டாம், எங்களுக்கு செபியே நீ கொடுத்துருங்க. செபின்னும் போது ஒரு ஒரு தெரிந்த அதிகாரிகள் செபியில வந்து இப்போ முந்நூறு ஸ்டாஃப் வேலை செய்யறாங்கன்னா அந்த முந்நூறு பேர்ல உயர்மட்ட அதிகாரி யாரு? ஒரு நாலு பேர் தான் இருப்பான். சோ எதுவா இருந்தாலும் அந்த நாலு பேர்கிட்ட தானே வரணும். அந்த நாலு பேர்கிட்ட ஈஸியா பேசிட்டு போயிடலாம்ல. சோ அதுதான் அவங்களுடைய நோக்கம். சோ we we are Subramaniam வந்து பினான்ஸ் கமிஷன் கிட்ட வந்து பேரம் பேசுற அந்த விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்காரு. நாங்க வந்து பினான்ஸ் கமிஷனை அப்ரோச் பண்ணோம், மாநிலங்களுக்கான நிதி பங்கீடை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து பினான்ஸ் கமிஷன் வந்து ரொம்ப ஃபேர்மா இருந்தாங்க. இல்லைங்க, இது இப்படி இப்படி செய்தால் மாநிலங்களுக்கு நிதி பங்களிப்பை வந்து நம்ம குறைத்து விட்டால் இந்த மிகப்பெரிய சிக்கல்களை வந்து நம்ம எதிர்பாராத சிக்கல்களை வந்து அது கொண்டு போய் முடித்துவிடும். ஏன்னா அவங்க அதற்கு முந்தைய பினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து அடுத்த பினான்ஸ் கமிஷனோடைய ஃபைண்டிங்ஸை வந்து அவன் வந்து பைண்ட் பண்ணுவாங்க தோழர். அதோட கண்டினியூட்டியா தான் அது இருக்கணும். நீங்க அதுக்கு முந்தைய பினான்ஸ் கமிஷன்ல வந்து மாநிலங்களுக்கான நிதி பங்கு வந்து நம்ம இன்னும் அதிகரிக்கணும்னு நம்ம சொல்லிட்டாங்க. தேர்ட்டீன்த் பினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ல அப்படி சொல்லியிருக்காங்க. நீ ஃபோர்டீன்த் பினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ல அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சா கேள்வி கேட்க மாட்டாங்களா யாரும்?
ம்.
சோ முடியாதுன்னு சொல்றாங்க. முடியாதுன்னு சொன்ன பட்சத்தில் இவங்க என்ன பண்றாங்க, பார்லிமெண்ட்ல போயிட்டு அப்படியே இவங்க ஒரு அந்தரபல்ட்டி அடிக்கிறாங்க. வேற மோடி இந்த மாதிரி பினான்ஸ் கமிஷன் வந்து மாநிலங்களுக்கான நிதி பங்கீடை வந்து கொடுக்க சொல்லி சொல்றாங்க, இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு.
டேய், நீங்க பின்வழியா போயிட்டு அதை வேணாம்னு சொல்றீங்க, ஆனா மக்கள் மன்றத்துல போயிட்டு நான் அதை வரவேற்கிறேன்னு சொல்றீங்க. இதுதான் இரட்டை நிலைப்பாடு தோழர், இதுதான் ஹைப்போக்ரைசின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ மோடி போல ஒரு ஹைப்போக்ரிஸ்ட நம்மளால பார்க்கவே முடியாது. மக்கள் முன்னாடி ஒரு வேஷம், இந்த சிலை வழிபாடு, இந்த சிலை திறப்பு, இதெல்லாமே வந்து ஒரு வேஷம். ஆனா பிஎம்ஓ ஆபீஸ்க்குள்ள அவர் உக்காந்துட்டு பண்ற அயோக்கியத்தனம்லாம் வந்து வேற. சைனா வந்து அருணாச்சல் பிரதேஷ்குள்ள வந்து குவார்டர்ஸே கட்டிட்டான், கிரகப்பிரவேசமே பண்ணிட்டான் தோழர். அவன் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு அவன் மேப்லயே இன்க்ளூட் பண்ணிட்டான். நீ இன்னுமே உக்காந்துக்கிட்டு பேர் சொல்லாமல் நான் வீழ்த்தி விடுவேன், எங்கள் எல்லைகளை தொட்டால் நான் உங்களை அப்படியே சுட்டு தள்ளி விடுவேன்னு வீராவாசனம் எல்லாம் பேசிட்டு இருப்பாரு. அவன் சிம்பிளா கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு சைனீஸ் நியூ இயரை கொண்டாடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்த பிராமின் வர்சஸ் குஜராத்தி அப்படிங்கிற அந்த சண்டை வந்து இன்னும் எஸ்கலேட் ஆகும், இன்னும் நிறைய ஊழல்கள்லாம் வெளிவரும்னு எதிர்பார்ப்போம்.
எது எப்படியோ வீழ்த்தப்பட வேண்டியது பிஜேபியாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அதான் நம்மளுடைய கருத்து தோழர்.
நன்றி தோழர்.
நன்றி நன்றி.